திருவெளிப்பாடு புத்தகத்துல ஒன்னு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் கொண்ட ஒரு மர்மமான குழுவை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அவங்களோட கடைசி நிலை என்ன? இன்னைக்கு நாம இந்த மர்மத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் அதுக்கான வெவ்வேறு விளக்கங்களையும் பார்க்க போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த ஆய்வு இந்த கேள்விக்குள்ள ரொம்ப ஆழமா போகுது. இது ஒரு சுவாரஸ்யமான இறையியல் விவாதத்தையே உருவாக்குது. அதாவது அவங்க எல்லாரும் கொல்லப்படுவாங்களா, இல்ல ஒருத்தர் கூட சாக மாட்டாங்களா? வாங்க இந்த விவாதத்தோட மைய கருத்துக்களை பார்க்கலாம்.
சரி, இந்த விவாதத்துக்குள்ள முழுசா இறங்குறதுக்கு முன்னாடி இதுல சம்பந்தப்பட்ட முக்கிய நபர்கள் யாரு, அங்க என்ன நடக்குதுங்கிற சூழலை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
நாம பார்க்கிற இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. திருவெளிப்பாடு ஏழாவது அதிகாரத்துல முத்திரையிடப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரும் பதினோராவது அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற இரண்டு சாட்சிகளும் ஒண்ணுதான். அவங்க வேற வேற ஆட்கள் இல்ல. அவங்க ஊழியம் செய்யற காலத்துல அவங்களுக்கு அம்ப பெரிய சக்தி இருந்ததா சித்தரிக்கப்படுது. அவங்களோட முடிவு என்ன ஆகுங்கிற விவாதத்துல இது ரொம்பவே முக்கியமான ஒரு பாயிண்ட்.
இவங்களுக்கு ஒரு முக்கிய எதிரி இருக்கான், அதுதான் மிருகம். தீர்க்க தரிசனத்தோட ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல இந்த மிருகம் ஒரு முக்கியமான வேலையை செய்ய போகுது.
இப்போதான் விஷயமே சிக்கலாகுது. அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு நிஜமாவே என்னதான் நடக்கும்? இந்த கேள்விக்கு பாத்தீங்கன்னா முக்கியமா மூணு விதமான பதில்கள் அல்லது விளக்கங்கள் இருக்கு. இதுல முதல் ரெண்டு பார்வைகளும் நேரெதிரானவை. ஒரு பக்கம் அவங்கள ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்ற வசனங்கள், இன்னொரு பக்கம் அவங்க மரணத்தை நேரடியா விவரிக்கிற வசனம். இது ரெண்டுக்கும் நடுவுல தான் இந்த பெரிய விவாதமே நடக்குது. முதல் பார்வையை ஆதரிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடவுளோட இந்த முத்திரை அவங்கள யாராலும் தொட முடியாதவங்களா மாத்துதுன்னு வாதிடுறாங்க. அதனால அவங்கள கொல்லவே முடியாது, அதனால அவங்க உயிரோட இருக்கும் பொழுதே ஆவிக்குரிய உடல்களுக்கு உருமாற்றப்படணும்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அவங்க உயிர் தெழுவாங்கன்னு நம்புறவங்க இந்த வசனத்தை சுட்டி காட்டுறாங்க. இதுல பாருங்க, ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரும் உயிர் தெழுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இறந்துதான் ஆகணும்னு ரொம்ப தெளிவா நேரடியா சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ஆனா நில்லுங்க, மூணாவதா ஒரு பார்வையும் இருக்கு. நம்மளோட ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரெண்டு முரண்பாடான கருத்துக்களையும் இணைக்கிற மாதிரி ஒரு வழியை முன்வைக்குது.
சரி, இந்த ஆசிரியரோட தீர்வு என்னன்னு பாப்போம். இது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் செய்யற ஒரு குறிப்பிட்ட வேலையை மையமா வச்சிருக்கு. அது என்ன வேலைன்னு பார்க்கலாம். இங்க ஆசிரியர் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறாரு. ஒருவேளை ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரும் இறந்துட்டா மத்த விசுவாசிகளை யார் பாதுகாப்பா? ஏன்னா இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் மத்த விசுவாசிகளுக்கு ஒரு சரணாலயம் மாதிரின்னு ஆதாரம் சொல்லுது. ஆசிரியரோட தர்க்கம் ரொம்ப சிம்பிள். இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் மத்தவங்கள பாதுகாக்கறாங்கன்னா அவங்க எல்லாரும் ஒரே நேரத்துல கொல்லப்பட்டா அந்த பாதுகாப்பு இல்லாம போயிடுமே இல்லையா? அப்போ அவங்கள நம்பி இருக்கிறவங்களோட நிலைமை என்னவாகும்? ஆனா ஆசிரியர் ரொம்ப நேர்மையா இந்த தர்க்கத்துல ஒரு சின்ன ஓட்டை இருக்கலாம்னு ஒத்துக்கிறாரு. அதுவும் கால வரிசையை பொறுத்து இருக்கு.
அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரும் இறந்துட்டா கூட மத்த விசுவாசிகள் வெறும் மூன்றரை நாளைக்கு தான் பாதுகாப்பு இல்லாம இருப்பாங்க. அதுக்கப்புறம் முதல் உயிர்த்தெழுதல் நடந்துரும். சோ அந்த கொஞ்ச காலத்தை அவங்களால சமாளிக்க முடியும்னு ஒரு கருத்து இருக்கு.
இந்த எதிர்வாதத்தையும் மீறி ஆசிரியர் என்ன முடிக்கிறாருன்னா, அந்த தொடர்ச்சியான பாதுகாப்புங்கிற தர்க்கம் தான் ரொம்ப வலுவானதுன்னு சொல்றாரு. அதனால சிலர் கண்டிப்பா சாகாம உருமாற்றப்படுவாங்கன்னு அவர் நம்புறாரு.
சரி, இவ்ளோ தூரம் இந்த மூணு பார்வைகளையும் நாம பார்த்தோம். இதுல இருந்து நாம என்ன கத்துக்கணும்? இதோட பெரிய சித்திரம் என்ன?
நம்ம பார்த்த மாதிரி ஒண்ணுக்கொன்னு முரண்பாடா இருக்கிற முடிவுகளுக்கு ஆதரவா வெவ்வேறு விவிலிய பகுதிகளை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தீர்க்க தரிசனங்களை விளக்குறது எவ்வளோ சவாலான விஷயம்னு புரியுது.
கடைசியா இது நம்மள ஒரு ஆழமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. ஒரே வேதம், ஆனா இத்தனை விளக்கங்கள். அப்போ எதுதான் உண்மை? இதை தீர்மானிக்கிறது எது? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.